ஒரு ரெண்டு முக்கியமான நிகழ்வுகளை நான் ஞாபகப்படுத்தணும்னு நினைக்கிறேன். பிரபஞ்சன் வாழும் காலத்தில் கஷ்டப்படுறாரு அப்படின்னு தெரிஞ்சு அவருக்கு நான், வேடியப்பன், ராமகிருஷ்ணன் எல்லாரும் சேர்ந்து ஒரு சின்ன நிதிக்கு தமிழ் சமூகத்துக்கிட்ட கலெக்ட் பண்ணி கொடுக்கலான்னு நினச்சா அதை அவர் மறுதளிச்சுனே வந்தார். ஒரு பீரியடில் அவர் வந்து இந்த லௌகீக வாழ்க்கையை அவரை சம்மதிக்க வச்சு எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது. ஒரு 12 லட்சம் ரூபாயை அவருக்கு அந்த கிருஷ்ணகுமார் எல்லாம் நிற்கிறாங்க, நாங்கள் எல்லாரும் ஒரு ட்ரேவில் அவருடைய நண்பர் சிவகுமார்கிட்ட அதை கொடுத்து எடுத்துங்க சார் அப்படின்னு. அவர் ஒரு அர்த்த புஷ்டியோடு என்னை பார்த்தார். பிரபஞ்சன் சார் செலவழிக்கிற ஸ்பீடுக்கு இந்த 10 லட்சம் ரூபாய் மிக நிச்சயமாக பத்தாது. பாண்டிச்சேரி அரசாங்கமும் கொஞ்சம் கருணை வைக்க வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன். நான் சொன்னேன், சார் தயவுசெய்து இந்த பணத்தை எடுத்துன்னு போய் பேங்க்கில் போடாதீங்க. பேங்க்கில் போட்டு ஒரு ஒரு மாதமும் ஒரு ஓய்வு பெற்ற அரசு ஊழியனை மாதிரி இப்போ அதனுடைய வட்டியை வாங்கி அதில் நீங்கள் ஜீவனம் நடத்தணும் அப்படின்னு நாங்கள் சொல்லவே மாட்டோம் அப்படின்னு சொன்னேன். சொன்னோடனே அவர் இன்னும் அர்த்தபூர்வமாக பார்த்தார். அப்படின்னா நீங்கள் அப்படியே எடுத்துன்னு போய் செலவழிங்க சார்னு. செலவழிச்சிட்டா மறுபடியும் 12 லட்ச ரூபா கலெக்ட் பண்ணி தரேன் சார்னு. பிரபஞ்சனுடைய இயல்பு அதான். அவர் வந்து இந்த பேங்க்கில் சேர்த்து வைக்கிறது, அப்புறம் கணக்கு போடுறது, அது எதுவுமே தெரியாத ஒரு மனுஷனாக இருந்தார். அதே மாதிரி ஒரு ஒரு பெரிய குழந்தையாக தான் பிரபஞ்சன் வந்து இத்தனை வயசு வரல இருந்தார். திருவண்ணாமலையில் நான் ஒரு நண்பரை அவருக்கு ஒரு நாள் அறிமுகப்படுத்திக்கிறேன். அவர் வந்து சொல்கிறாரு, சார் இன்றைக்கி நைட்டு ட்ரிங்க்ஸ் சாப்பிட்லாமா அப்படின்றாரு. என்னை தனியாக கூட்டின்னு போய் பிரபஞ்சன் கேட்குறாரு, சார் இவர் யார் சார் அப்படின்னு கேட்டார். எனக்கு ரொம்ப நண்பர் தான். இல்லை சார், இந்த தெரியாத ஆள்குள்ளே உட்காந்துட்டு நான் பட்ட அவஸ்தை இருக்குது அப்படின்னாரு. உடனே என்ன சார் ஆச்சுன்னு, சேலத்துக்கு போனேன் சார், ஒருத்தன் வந்து நைட்டு வந்து என்னை பார்த்து என் தெய்வமே உனக்கு நான் படையல் வைக்கிறேன் அப்படின்னு ஒரு ஃபுல் பாட்டிலோடு வந்தான். நான் உண்மையிலே அவன் என் பக்தன் அப்படின்னு ஏமாந்துட்டான் சார். ஏன் சார் அப்படின்னு. உடனே அவர் சொன்னார், இல்லை அவன் கூட உட்காந்து சார் சாப்பிட்லாம் அப்படின்னு ரெண்டு பேரும் கொஞ்சம் சாப்பிட ஆரம்பித்தோம். என் தெய்வத்துக்கு நான் வைக்கிற படையல்னு ஆரம்பித்தான். செகண்ட் ரவுண்டு போகும்போது சொல்லுங்கள் பிரபஞ்சன் அப்படின்னா எனக்கு அப்படியே திக்குன்னு ஆச்சு, ஏதோ பிரச்சனையில் போகிறானேன்னு. மூணாவது ரவுண்டு நாலாவது ரவுண்டு போகணும், என் தோளில் கைப்பட்டுனா வைத்தி நீ என்னடா பெரிய மயிர் எழுதிட்டான்றான். அலண்டுட்டேன் நானே. தெரியாத பக்தன் கூட உட்காரதில்லன்னு முடிவு பண்ணேன் சார். நான் இவ்வளவு கொண்டாட்டமான ஒரு லைஃப்பை தமிழ் சமூகத்தில் எந்த ரைட்டரும் வாழ்ந்ததே இல்லை சார். அதுதான் பிரபஞ்சனுக்கு இப்போ வாய்த்த ஒரு மிகப்பெரிய விஷயம். அப்புறம் தமிழில் அவர் வந்து தமிழ் லைஃப்பில் அவர் எழுதாத இடமே இல்லை. நாங்கள் பிரபஞ்சன் 55 நடக்கும்போது தமிழ்ச்செல்வன் ஒரு விஷயத்த சொன்னார். ஒரு நாவலில் அவர் எழுதுறாரு, ஒரு பொண்ணு முழங்காலிட்டு முட்டி போட்டு கேட்குறா, கர்த்தாவே நான் குளிப்பதற்கு மறைவான ஒரு இடம் தாருன்னு கேட்குறேன். வேற ஒன்றுமே இல்லை, சோறு வேணாம், வீடு வேணாம், நான் குளிக்கும்போது என்னை யாருமே பார்க்க வேணாம், நான் குளிக்கும்போது மறைவாக குளிப்பதற்கு ஒரு இடம் தாரும் கர்த்தாவே அப்படின்னு சொல்லுவார். நான் நேற்று ஒரு கட்டுரைக்கு எழுதும்போது எழுதியிருந்தேன், அந்த குரல் கர்த்தரை எட்டினதோ இல்லையோ பிரபஞ்சனை எட்டியது அப்படின்னு எழுதியிருந்தேன். அவருக்கு தான் அந்த குரல் எட்டிச்சு, அதனால தான் அந்த ஆள் வந்து எழுத முடியுது. நீங்கள் அவருடைய கருணையினால் தான் என்கிற ஒரு கதையில் ஒரு அற்புதமான ஒரு அப்படியே இயற்கையை நேசிக்கிற ஒரு பையன். 23 வயசுல நக்சலைட் அப்படின்னு குற்றம் சுமத்தப்பட்டு அடுத்த நாள் அவன் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்பட போறான். அப்படியே அந்த ஜீப்ல கூட்டு போவாங்க. அவன் இயற்கையை ரசிப்பான், பூக்களை ரசிப்பான், மழையை ரசிப்பான். ஒரு போலீஸ் அதிகாரி இருப்பான், அவர்களும் மனிதர்கள் தானே. ஒரு போலீஸ் அதிகாரி அவனை நுட்பமாக கவனிச்சுனே வருவான். அந்த பையனை பார்த்து கேட்பான், அந்த தண்டபாணி யாரா கொன்னதுன்னு. நான் தான் சார் கொன்னேன் அப்படின்னு சொல்லுவான். அவ்வளவு பச்சையா அவ்வளவு உண்மையா இருப்பான் அந்த பையன். கொலை பண்ற வயசாடா இது அப்படின்னு எழுதியிருப்பார் பிரபஞ்சன். அவன் சொல்லுவான், கொலை பண்றதுக்கு ஏது சார் வயசு அப்படின்னு கேட்பான். கொலை பண்றதுக்கு ஏது சார் வயசு அப்படின்னு கேட்பான். அடுத்தது அது எல்லாத்த விட அவன் காலையில் அதிகாலை 5 மணிக்கு எழுந்துச்சு, சார் இங்கே வந்து தங்க அரளி பூக்கள் மரம் இருக்குதா சார் அப்படின்னு கேட்பான் அந்த போலீஸ் அதிகாரிட்ட. ஆமாம், கெஸ்ட் ஹவுஸ் முழுக்க அதான், நான் கொஞ்சம் பொறுக்கிட்டுமா சார், என் சுமதிக்கு ரொம்ப பிடிக்கும் சார் அப்படின்னு. அவன் போய் அந்த தங்க அரளி பூக்களை அப்படியே வாரி வாரி கையில் அணைக்கும் போது அந்த போலீஸ் அதிகாரி மெல்ல ஒரு பிஸ்டலை வச்சு மெதுவாக அவன் நெஞ்சுக்கு நேராக சுட்டான் என்று பிரபஞ்சன் எழுதியிருப்பார். இவ்வளவு நுட்பமான ஒரு கலை மனம் உள்ள ஒரு பையன் போலீஸ்காரர்களின் சித்திரவதையில் செத்துவிடக்கூடாது, அதை விட ஒரே ஒரு புல்லட்ல அவன் செத்துட்டோம் அப்படின்னு நினைத்த ஒரு கைதான் பிரபஞ்சனுடைய கை. இது வந்து சாதாரண இல்லை. பிரபஞ்சனுடைய ரைட்டிங், அவர் எழுதுனது, அப்புறம் அவர் வாழ்ந்தது, இப்படி 3 வகையாக தமிழ் சமூகத்திற்கு அவர் கொடுத்து விட்டு போயிருக்கிற விஷயங்கள் எக்கச்சக்கமான விஷயம். நாம் வந்து ஒரு நூற்றாண்டு முழுக்க பிரபஞ்சனை வந்து பேசிக்கொண்டே இருக்கலாம். ஒரு நாளும் எல்லாம் எழுதுறாங்கல்ல, பெரிய ஒரு வறுமையில் இருந்தார், ரொம்ப ஏழ்மையில் இருந்தார், ஒருபோதும் இல்லை. அவங்க ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போது ஒரு நாள் தான் நானும் ரோஹிணியை அவரை பார்க்க போயிருந்தோம். அவர் கேட்டார், எல்லாம் பேசி முடிச்சுட்டு ஒரு சிகரெட் வேணும் அப்படின்னு கேட்டார். எல்லாருக்கும் ஒரு தயக்கம் இருந்துச்சு. அதனால் திருட்டுத்தனமாக நாங்கள் போய் ஒரு சிகரெட் வாங்கி கொடுத்தவர். என்ன சார் ஆகிட போகுது இதுக்கு மேலே, நீங்கள் பிடிங்க சார் அப்படின்னு. ஏன்னா வாழ்க்கையை அதன் இயல்பிலேயே கொண்டாடி தீர்த்த ஒருத்தர். அவர் என்றைக்குமே பாசாங்க போட்ட ஆளே கிடையாது. நான் கடைசியாக ஒரே ஒரு விஷயத்தை சொல்லிக் கொள்கிறேன். நான் தடம் பத்திரிகையில் அவரை பற்றி எழுதும்போது சொன்னேன். ஒரு நாள் மெட்ராஸ் மவுண்ட் ரோட்லேருந்து 4 பீர் பாட்டில் சுமந்துன்னு வர்றாரு அவர். அப்படியே அந்த பக்கத்துல இந்த பக்கம் கிராஸ் பண்ணுறாரு. நாங்கள் இந்த பக்கம் இருக்கோம். ஒரு டிஷர்ட் போட்ட ஒரு மாடர்னான பொண்ணு போய் அவர்கிட்ட ஒரு ஆட்டோகிராஃப் கேட்குது. இவர் வந்து பீர் பாட்டில் அந்த பொண்ணுக்கிட்டே கொடுக்குறாரு, இதை வச்சுக்கமா அப்படின்னு சொல்லிட்டு ஆட்டோகிராஃப் போகிறாரு. நான் சொன்னேன், சார் உங்களுக்கு எவ்வளோ பெரிய இமேஜ் இருக்குது சார், இந்த மாதிரி பீர் பாட்டில் வாங்கின்னு வரீங்களா சார்? அவர் சொல்கிறாரு, இல்லை சார் எனக்கு எந்த இமேஜும் வேணாம், நான் எப்படி இருக்கிறேனோ அப்படி தான் பொது சமூகத்தில் இருக்கணும்னு நினைக்கிறேன். நான் ஒருவேளை இந்த பொண்ணுக்கிட்ட ரொம்ப இமேஜில் உயர்ந்து நான் குடிக்காத ஆளே அப்படின்னு தெரிஞ்சால் நான் குடிக்கூடாதுன்னாரு. நான் இதெல்லாம் தூக்கி போட்டுடணும், அப்போ ரூமை பூட்டின்னு குடிக்க சொல்கிறீங்களான்னாரு. எனக்கு இந்த மாதிரியான அசல் மனிதர்களால அவன் வந்து ஒரு கோடியில் ஒரு துருவ நட்சத்திரம் மாதிரி இந்த பூமியில் ஒளிர்வான். எங்கள் பிரபஞ்சன் ஒரு நூற்றாண்டில் ஒரு துருவ நட்சத்திரம் மாறி ஒளிர்ந்தான்.
நண்பர்களே, ஒவ்வொரு கூட்டங்களிலும் நண்பர்களே நண்பர்களே என்று தான் பிரபஞ்சன் தன்னுடைய பேச்சுக்களை ஆரம்பிப்பார். அந்த நண்பனை கொண்டு வந்து இறுதியாக நாங்கள் ஒப்படைத்திருக்கிறோம். அந்த இடத்தில் இனிமேல் பிரபஞ்சன் வந்து நண்பர்களே நண்பர்களே என்று சொல்லக்கூடிய ஒரு நபர் இந்த உலகத்தில் இல்லை. ஆனாலும் அவரோட வாழ்க்கை மிகச் சிறப்பான ஒரு வாழ்க்கையாக முடிந்திருக்கிறது. அவர் எதை நினைத்தாரோ, காலம் முழுவதும் அதிகாரத்தை எதிர்த்தே வாழ்ந்த ஒரு மாபெரும் எழுத்தாளர். ஒவ்வொரு பிரச்சனையின் போதும் தமிழ்நாட்டில் முதல் குரலாக வந்து ஒலித்த முதல் எழுத்தாளர் குரல் அவர்தான். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு மாபெரும் எழுத்தாளனுக்கு அரசாங்க ரீதியாக மிகப்பெரிய ஒரு மரியாதையும் கௌரவமும் நேர்ந்திருக்கிறது. அது மாபெரும் வெற்றி. அவரை நான் என்னுடைய பால்ய காலத்திலிருந்து அறிவேன். குறிப்பாக பிரபஞ்சன் என்னுடைய சொந்த ஊர்க்காரர். அவர் தாய் வீடு விருத்தாசலம், அவர் இங்கே பிறந்து வளர்ந்த வீடு பாண்டிச்சேரி. நானும் விருத்தாசலம் பாண்டிச்சேரி இரண்டு ஊர்களையும் பூர்வீகமாக கொண்டவன். அதன் அடிப்படையில் அவருடைய இழப்பு என்பது தமிழ் உலகத்துக்கு பேரிழப்பு. ஆனால் அவரே தன் வாழ்க்கையை ஒரு காவியத்தைப் போல அழகாக முடித்து கொண்டிருக்கிறார். அந்த காவியம் மிகச் சிறப்பாக நடைபெற்றிருக்கிறது. என் பால்ய காலத்தில் சத்யஜித்திரனுடைய அந்த அரசு மரியாதையை நான் தொலைக்காட்சியில் பார்த்திருக்கிறேன். அதன் பிற்பாடு நேரடியாக சத்யஜித்திரையை போல ஒரு மாபெரும் அரசு கொடுக்கக்கூடிய அந்த மரியாதையை ஒரு கலைஞனை பார்க்க வேண்டும் என்று வந்தேன். அந்த காட்சியை நேரடியாக பார்த்தேன். பரிபூர்ணமாக அவருடைய ஆத்மா சாந்தி அடைந்திருக்கிறது. அவரை நான் பரிபூர்ணமாக ஒரு மரியாதை செலுத்தியிருக்கிறோம் என்கின்ற நினைவோடு நான் விடைபெறுகிறேன். அந்த நிறைவு இங்கே வந்த அத்தனை பேர்களுக்கும் உண்டு, என் நண்பர்களுக்கு உண்டு, எல்லோருக்கும் உண்டு. அவருடைய வாழ்க்கைக்காக, இந்த எழுத்துக்காக இந்த தமிழ்ச்சமூகம் என்றும் கடமைப்பட்டிருக்கிறோம் என்று நான் பரிபூர்ணமாக நம்புகிறேன்.
மறைந்த எழுத்தாளர் பிரபஞ்சன் அவர்கள், அவர் இலக்கியத்தில் மட்டும் இல்லை, ஒரு தனி மனிதனாகவும் அவர் ரொம்ப மிகவும் பண்பான ஆள். அவரை மாதிரி ஒரு தனி மனிதனை பார்க்கவே முடியாது. இலக்கியத்தில் நிறைய இலக்கியவாதிகளோட, எல்லா இலக்கியவாதிகளோடும் பெரியவன் சிறியவன் மூத்தவர் இளையவர் என்ற எந்த பாகுபாடுமே அவர்கிட்ட எப்போதுமே இருந்ததில்லை. அவர் அதெல்லாம் பார்க்கவே தெரியாது. ஒரு சின்ன குழந்தையோட கூட அதுக்கு சமமாக நடந்துக்க தெரியும். ஒரு பெரிய பெரிய இலக்கிய கூட்டத்தில் எப்படி பேசுவாரோ அதே மாதிரி ஒரு தனி மனுஷன் ஒரு சின்ன பிள்ளைகிட்ட கூட அதே மாதிரி பேசுவார். அவர்கிட்ட இலக்கியம் சார்ந்து மட்டும் கிடையாது, நிறைய புனைவிலக்கியத்தில் அவர் சாதித்த அளவுக்கு தமிழில் வேறு யாருமே சாதிக்கலன்னு சொல்லலாம். அவ்வளோ கதைகளை, கட்டுரைகளை, சிறுகதைகளை எழுதியிருக்காரு. எல்லாத்தையும் புனைவாக்குறதுக்கான வித்தையை அவர் எல்லாருக்கும் தன்னை நோக்கி வந்த எல்லாருக்கும் கற்றுக் கொடுத்துக்கிட்டே இருந்தார். அவரை மாதிரி ஒரு தனி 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 வாழ்க்கையிலையும் இலக்கிய வாழ்க்கையிலையும் சிறந்த மனிதரை பார்க்கவே முடியாது. இப்போ இலக்கிய உலகத்தோட தலைமகனை இழந்து ரொம்ப ரொம்ப வருத்தமாக இருக்குது. அவரோட அஞ்சலியில் செலுத்திக் கொள்கிறேன்.
ஒரு பிரபஞ்சனுடைய இந்த இறுதி அஞ்சலியை செலுத்தி முடிச்சுட்டு நம்ம இப்போ இங்கே இருக்கிறோம். இந்த நேரத்தில் நம்ம வந்து நேயர்களுக்கோ அல்லது ஸ்ருதி டிவி நேயர்களுக்கோ இல்லை டிஸ்கவரி புக் வாசகர்களுக்கோ நம்ம வந்து பகிர்ந்துக்கிறது அப்படிங்கிறது வந்து எனக்கு உண்மையிலேயே சொன்னால் வார்த்தைகள் இல்லை.
பிரபஞ்சன் பொறுத்த வரைக்கும் கடந்த 4-5 ஆண்டுகளாக வந்து டிஸ்கவரி புக் பேலஸுடைய ஒரு பெரிய ஒரு ஐக்கானாக இருந்தார் அப்படின்னு சொல்லி சொல்லுவேன். அதை தாண்டி எங்களுக்குமே வந்து கொண்டாடுறதுக்கு வந்து இவ்வளோ வெளிப்படையான ஒரு மகத்துவமான ஒரு எழுத்தாளர் அப்படிங்கிறது வந்து கொண்டாட்டத்துக்கு வந்து ஒரு ஆள் அவர் தான் இருந்தார். இன்றைக்கி அவர் இல்லை. உண்மையிலேயே நான் வந்து தான் என்ன யோசிச்சு நான் எனக்கு இன்னைக்கு கொண்டாடுறது யாரை கொண்டாடுறது? கொண்டாடிக்கிட்டே இருக்கணும் நம்ம எழுத்தாளர்களை, படைப்பாளர்களை. இருக்காங்க, இருந்தாலும் கூட இவ்வளோ பிரபஞ்சன் அப்படிங்கிறவர் வந்து ஒரு யூனிவர்சல் பிராண்ட் மாதிரி தமிழில் வந்து இருந்தார். அவர் இன்றைக்கி இல்லை. அவருக்கு வந்து டிஸ்கவரி புக் பேலஸ் சார்பாக என்னுடைய வந்து ஒரு ஆழ்ந்த இரங்கல். அவர் பிரியா விடை கொடுத்து அனுப்பிச்சிருக்கோம். இன்னும் சொன்னால் இந்த மரணத்தை கூட அவரை வந்து நாங்கள் கொண்டாடி தான் அனுப்பியிருக்கோம். இனி பிரபஞ்சன் வந்து நாங்கள் தொடர்ந்து கொண்டாடப்படுவார். தமிழ் உள்ள வரை பிரபஞ்சன் இருப்பார். அதுக்கு வந்து இந்த இன்றைக்கி இந்த அரசு மரியாதை செஞ்சது, இங்கே வந்த கூட்டம், இதெல்லாம் வந்து ஒரு உதாரணம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாற்றவே முடியாது. எனக்கு தெரிஞ்சு சமகால எழுத்தாளருக்கு ஒருத்தருக்கு செலவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் அது பிரபஞ்சனுக்காக தான் இருக்குன்னு நினைக்கிறேன் நான். ஏன்னா இன்றைக்கி வந்த இருந்த மூட் அப்படி இருந்தது, அவ்வளோ ஒரு கொண்டாட்டமாக இருந்தது, அவ்வளோ வந்து எல்லோரும் உணர்ச்சிபூர்வமாகவும் இருந்தாங்க. ஆக்சுவலாக அவர் வந்து முதல் முறையாக நான் சந்திக்கும் போது 2007 என்னுடைய புத்தக ரிலீஸ், என்னோடய சிறுகதை தொகுப்பு ரிலீஸ்க்காக அவரை கூட்டிகிட்டு வந்தவங்க தேவநாய பவனரங்கத்தில். அன்றைக்கி வந்து நான் சாதாரணமாக ஒரு அசிஸ்டன்ட் டைரக்டர். அதனால் நான் வந்து அவரை கூட்டிகிட்டு வந்தோம், அவர் பேச வச்சோம், ரொம்ப சிலாகிச்சு பேசினார். உண்மையாகவே ரொம்ப பாராட்டினார். அப்புறம் அது தொடர்ந்து 2-3 முறை அதை அந்த கதைகளை வந்து அவர் வந்து டிவி நிகழ்ச்சிகள்லையும் பேசியிருக்காரு. அந்தளவுக்கு அந்த கதை வந்து அவரோட பிடிச்சிருந்ததுன்னு சொல்லியிருந்தார். அன்னைக்கு வந்து நான் அவருக்கு வந்து எதுவும் ஒரு டீ கூட வாங்கி கொடுக்க முடியல அப்படிங்கிறது தான் எனக்கு ஒரு மனசுக்குள்ளே ஒரு ஃபீல் இருந்தது. ஆக்சுவலாக அதான் என்னோடய முதல் சந்திப்பு அவரை எழுத்தாளராக அவரை தெரிஞ்சிருந்தாலும் கூட. அப்புறம் கரெக்டாக 10 வருடம் கழிச்சு 2007னா கிட்டத்தட்ட ஒரு 7-8 வருஷம் கழிச்சு வந்து 2014க்கு பிறகு வந்து 14 வந்து அவர் 14-15 அவராக வந்து திரும்ப டிஸ்கவரி புக் கிளப்ஸ்க்கு எப்போயோ வருவார். திடீர்னு ஒரு நாள் வரும்போது ரொம்ப உட்காந்து நெருக்கமாக நாங்கள் பேச ஆரம்பிக்கும் போது அவருடைய சில சில சின்ன சூழல்கள் மேன்ஷனில் இருந்தது, செஞ்சது, வசதி சில அதெல்லாம் சொல்லும்போது எனக்கு நான் இந்த ஏரியாவில் வந்துருக்கணும் கேகே நகரில். ஏன்னா நான் சென்னைக்கு வந்து முதல் முறையாக இந்த ஜெயகாந்தனை பார்க்க வரும்போது நான் கேகே நகரில் தான் வந்து இருந்தேன். அதனால் எனக்கு ரெஸ்ட் ஆஃப் லைஃப் எனக்கு திருப்பியும் கேகே நகர் தான் தோணுது வேடியப்பன், நீங்கள் எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்களேனே சொன்னார். அதுன்னு சொன்னான். ஓ அதெல்லாம் இல்லைண்ணா, இதுதானே நமக்கு சந்தர்ப்பம். நான் வந்து அவருக்கு என்ன உதவி செய்ய முடியும், அவருக்கு உதவி செய்கிறதுக்கு நமக்கு ஒரு சந்தர்ப்பம். உண்மையாகவே அதுதான் என்னுடைய ஃபீலு. இது பெரிய, அதனால தான் நாங்கள் வந்து அவரை வந்து கேகே நகரில் நாங்கள் தங்க வைக்கிறதுக்கான ஏற்பாடு பண்ணோம், தங்க வச்சோம். அவருக்கான வசதி சின்ன வசதிகள் இருந்து கூட இருந்து உதவி செஞ்சோம். அப்புறம் அவருக்கு நிதி திரட்டி கொடுக்கணும்னு சொல்லிட்டு ஆசைப்பட்டோம். அந்த உற்சாகத்து கொண்டாட்டத்துடைய விளைவு இன்னைக்கு வரைக்கும் அந்த கொண்டாட்டமாகவே இருக்குதுன்னு தான் நான் நம்புகிறேன். அன்றைக்கி ஆரம்பித்து வச்சது, அப்புறம் அதை தொடர்ந்து வந்து அவருக்கு பல விருதுகள் கிடச்சிது. கண்ணதாசன் விருது கோயம்புத்தூரில் கொடுத்தாங்க, பப்பாசி விருது கொடுத்தாங்க, அப்புறம் எஸ்ஆர்வி ஸ்கூல் விருது கொடுத்தாங்க. எல்லாமே 1 லட்சம் 2 லட்சம் அப்படி பரிசு. அதுக்கப்புறம் அன்னைக்கு வந்த முதலமைச்சர் வந்து பாண்டிச்சேரி முதலமைச்சர் வந்து எங்கள் ஊரில் நாங்கள் எங்கள் எழுத்தாளருக்கு நாங்கள் பெரிய விழா எடுப்போம்னு சொன்னார். அதை வந்து இங்கே செஞ்சு காட்டினார். அவங்க திரும்பி பணம் கொடுத்தாங்க. இப்படி தொடர்ச்சி அவருடைய கொண்டாட்டங்கள் வந்து இன்றைய அவருடைய மரணத்தை கூட ஒரு பெரிய வந்து ஒரு ஊர்வலமாக வச்சு அரசு மரியாதையோடு அவர் கொண்டாடி முடிச்சிருக்கோம். அதுதான் என்னுடைய அவர் சந்திப்பிலிருந்து என்னைக்கு வரைக்குமான ஒரு நினைவாக எனக்கு வந்து பதிஞ்சிருக்குது மைண்டில்.
தமிழின் மிக முக்கியமான எழுத்து ஆளுமைகளில் குறிப்பிடத்தகுந்த பங்களிப்பை செலுத்தியிருப்பவர் பிரபஞ்சன் என்பது மிகையற்ற உண்மை. ஏதோ இந்த நிகழ்ச்சியின் சம்பிரதாயத்துக்காக சொல்லக்கூடிய பேச்சன்று இது. அவருடைய வானம் வசப்படும் ஒன்றை மட்டுமே எத்தனையோ தலைமுறைகளுக்கு பேசிக்கொண்டிருக்கலாம். பிரெஞ்சு நிறுவனத்தை பற்றியும் பிரெஞ்சு அரசை பற்றியும் ஆனந்தரங்கம் பிள்ளை பற்றியும் அடிப்படையாக கொண்டு அவர் எழுதிய அந்த நாவலாகப்பட்டது பிற்காலத்தில் புதுவையினுடைய வரலாற்றை விரிவாக எழுத வேண்டும் என்று அவர் சொல்லியிருந்த கனவிற்கு ஒரு வெள்ளோட்டமாக இருந்தது என்று சொன்னால் மிகையாகாது. பிற்காலத்தில் கூட அவர் ஒரு பெரிய பிரெஞ்சினுடைய நிறுவனத்தை கொண்டு இந்த வரலாற்றை பதிவு செய்ய வேண்டும் என்று விரும்பிய கனவு நிறைவேறவே இல்லை என்பதுதான் சொல்ல வேண்டும். இது தமிழுக்கு மிகப்பெரிய இழப்பு. என்னை போன்ற ஆய்வாளர்களுக்கு அவர் தந்திருக்கக்கூடிய ஊக்கம் மிகுந்த எழுச்சியை உண்டு பண்ணக்கூடியது. இரண்டு வரிகள் எழுதினால் கூட நீ நன்றாக எழுதியிருக்கிறாய், இதை மேலும் செப்பமிட வேண்டும், மேலும் இதில் தேட வேண்டும் என்று அவர் சொல்லக்கூடிய பங்களிப்பு இருக்கிறதே, அந்த உபசாரத்திற்காக சொல்லக்கூடிய வார்த்தை அன்று அது. அவருடைய உள்ளத்திலிருந்து சொல்லக்கூடிய வார்த்தை. அதை மேலும் மேலும் நாம் இட்டுக்கொண்டே செல்ல முடியும். அப்படி எழுதக்கூடியவர்களை மிகுதியாக எழுத வைத்ததில் அவருடைய பங்களிப்பு மிக அதிகம். என்னை பல முறைகளிலும் இப்படி எழுதினால் நன்றாக இருக்கும், இது இந்த இடத்தில் சிறந்தது வந்திருக்கிறது, இது இந்த இடத்திலே இன்னும் கூடுதலான செய்திகளை கொண்டு அமைய வேண்டும் என்று இடித்துரைப்புகளையும் மகிழ்ச்சியான பதிவுகளையும் கூட பிரபஞ்சன் அவர்கள் எனக்கு செய்திருக்கிறார்கள் என்று சொல்லுவேன். இந்த கனத்த இதயத்தோடு மறுபடியும் மறுபடியும் நினைத்து பார்த்தால் அவருடைய இடத்தை யார் நிரப்பப் போகிறார்கள் என்று சொல்ல வேண்டும். இடத்தை நிரப்புவது என்பது வெறும் வாய் வார்த்தை மட்டுமன்று, இளைஞர்களுக்கு அவர் கொடுத்திருக்கக்கூடிய உற்சாகத்தினுடைய உச்சாணி கொம்பில் நின்று கொண்டு நாம் சொல்ல முடியும் இந்த வார்த்தைகளை. அவர் மட்டும் இன்னும் ஒரு காலகட்டத்திற்கு, குறிப்பிட்ட காலகட்டத்தில் இருந்து கொண்டே இருந்தால் புதுச்சேரியினுடைய வரலாறு மிக ஆழமாக பதிவாயிருக்கும் என்பதில் இருவேறு கருத்துக்கு இடமில்லை. எத்தனையோ பேர் நம்மளை முதுகில் தட்டி கொடுத்தாலும் கூட இது பிரபஞ்சனுடைய கை என்று நினைக்கும் பொழுது நமக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தரும். அவர் பயன்படுத்திய ஒரு பேனாவை எனக்கு அன்பளிப்பாக அவர் கொடுத்திருக்கிறார். அந்த பேனாவை பார்க்கும் பொழுதெல்லாம் பிரபஞ்சனைப் போல நாம் எழுத வேண்டும், அவருடைய நடையை நாம் கைக்கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் எனக்குள் வந்து கொண்டே இருக்கும். அந்த நன்றியோடு இந்த நிகழ்ச்சியை நான் இப்பொழுது கலந்து கொள்ளும்பொழுது கனத்த இதயத்தோடு மீண்டும் பதிவு செய்ய விரும்புகிறேன். நன்றி.
1973, 74 ஆகிய ஆண்டுகளில் நான் தஞ்சையில் அரசு துறையில் பணியாற்றி கொண்டிருந்தேன். என்னுடைய தமையனார் வீடு இங்கே புதுச்சேரியில் இருக்கிறது. அதனால் அடிக்கடி மாதம் ஒரு முறை அல்லது 2 மாதங்களுக்கு ஒரு முறை புதுச்சேரிக்கு வந்து செல்வேன். புதுச்சேரி வருகிற போதெல்லாம் வஉசி தெருவிலுள்ள பிரபஞ்சனுடைய வீட்டுக்கு நான் செல்லாமல் இருந்ததில்லை, அவரை சந்திக்காமல் இருந்ததில்லை. அவருடன் வீட்டுக்கு போன உடனே தன்னுடைய துணைவியாரிடம், ராணி, ஒரு தேநீர் அல்லது காஃபி கொடு என்பார். அவர்களும் கொடுப்பார்கள். இரண்டு பேரும் அருந்திவிட்டு 10 மணிக்கு பாரதி வீதி வழியாக நடந்து நேரு வீதியில் இருக்கிற இந்தியன் காஃபியில் நுழைவோம். இந்தியன் காஃபி அங்காடி இப்போது போல் அது ஒரு உணவகமாக அப்போது இல்லை. நாங்கள் சந்தித்து உரையாடுகிற ஒரு நிலையமாக அது இருந்தது. ஒரு தேநீர் அல்லது காஃபி கட்டளையிட்டுவிட்டு நாங்கள் 2 மணி நேரம் பேசிக்கொண்டிருப்போம். பேசிக்கொண்டிருந்து விட்டு திரும்புகிற போது நான் மேற்கே செல்வேன், அவர் கிழக்கே செல்வார். கிழக்கே ரோமன் ரோலண்டு நூலகம் இருக்கிறது. அதனால் அவர் அங்கே செல்வார். நான் மேற்கே என்னுடைய தமையனார் வீட்டுக்கு செல்வேன். ஆனால் உங்களுடன் கூட வரட்டுமா என்று கேட்பேன். அவர் இல்லை, வேண்டாம், நானே போய்விடுகிறேன் என்பார். ஏனென்றால் ஒரு படைப்பாளிக்கு தனிமையினுடைய தருணம் கிடைப்பது என்பது மிக அரிது. தனிமையினுடைய தருணம் ஒருமுகப்படுத்துதல் இல்லை என்றால் ஒரு படைப்பாளி தன்னுடைய படைப்புக்கு நியாயம் செய்ய முடியாது. ஆகவே அதற்காக அவர் செல்கிறார் என்பதை புரிந்து கொண்டு நான் ஒரு சிறு புன்னகையுடன் அவரை பிரிவேன். அவர் முன்னாலே போய்க் கொண்டிருப்பார், நான் பின்னாலே வருவேன். இரண்டு பேருக்கும் இடையில் ஒரு புன்னகையும் பிரியமும் தொடர்ந்து இருந்து கொண்டிருக்கும். இரண்டு பேருக்கும் இடையில் பாரதியும் நடந்து கொண்டிருப்பார். பாரதி பாட்டுத்திறத்தாலே வையத்தை பாலித்திட பிறந்த பாரதி நடந்த வீதிகள். அந்த வீதிகளிலே பாரதியும் எங்களையும் அவரையும் தொடர்ந்து வந்து கொண்டிருப்பார்.